கூடிய மெய்ஞானம் பொருந்திய தமது சிந்தையினில் இச்செயல் நிகழ்ந்த நிலையினை ஆய்ந்து தெளிந்தாராகி. ஏன் அது காணாத போச்சு அப்படிங்கிறது இப்போ அவருக்கு அவர் வந்து ரொம்ப சிந்திக்கிறார். ஏன் காணாத போச்சுங்கிறத சேக்கிழார் பெருமான் இந்த பாட்டில் சொல்றார். அருமையான திருப்பாட்டு. தன்னிலவார் சடையார்தாம் தந்தாகமப் பொருளை மண்ணின் மிசை திருமூலர் வாக்கில் தமிழ் வகுப்ப கன்னி கன்னியார் திருவருளால் அவ்வுடலை கரப்பிக்க எண்ணிறைந்த உணர்வுடையார் ஈசன் அருள் என உணர்ந்தார். தன்னிலவார் சடையார் யாரு? சிவபெருமான். நிலவையை தலையிலே நிலவை அணிந்த சிவபெருமான் தந்த ஆகமப் பொருளை, அவர் கொடுத்த ஆகமப் பொருள் எண்ணில் ஆகமும் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசணை என உரைத்தருள திருக்குறிப்பு நாயனார் புராணத்துல. அப்ப அந்த ஆகமங்களை எல்லாம் சொன்ன சிவபெருமான் என்ன செஞ்சாராம்? நில உலகத்திலே திருமூல தேவநாயனார் மூலமாக, அவருடைய திருவாக்கின் மூலமாக தமிழிலே வகுப்ப வகுப்பதற்காக கருதி அந்த இறைவனுடைய திருவருளால் அந்த உடலை மறைப்பித்தார் ஆதலின். பாருங்க, சாமி சொன்ன ஆகம ஆகமங்களை எல்லாம் தமிழ்ல நமக்கு கிடைக்கணும்னு பெருமான் நினைச்சார். அதனால உடம்ப மறைச்சார். அப்படி உடம்ப மறைச்சு எங்கும் நிறைந்த முற்றுணர்வுடைய உடையராகிய திருமூலர் செயலனை சிந்தையில் தெளிந்து அது ஈசர் அருளாலாயிற்று என்று உணர்ந்தார். இப்போ அவருக்கு தெரிஞ்சிருச்சு ஏன் அந்த உடம்ப மறைச்சார் அப்படிங்கிறதுக்கு விடை தெரிஞ்சிருச்சு. ஈசன் அருள் என உணர்ந்தார் அப்படி. அதான் ரொம்ப முக்கியங்க. ஏன் உடம்பு மற காணாத போச்சு காணாத போச்சுன்னு புலம்புல. அவர் ஞானி, மிகப்பெரிய ஞானிங்கிறதுனால அவருக்கு என் நிறைந்த உணர்வுடையார் ஈசர் அருள் என உணர்ந்தார் என்று சொல்லி இது என்ன சொல்றாருன்னா, நமக்கு தமிழ் வேதங்களாக இருக்கக்கூடியது தேவாரங்கள், ஆகமமாக இருக்கக்கூடியது திருமந்திரம். தமிழ் வேதம் அப்படிங்கிறது ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரத்துல சரிதத்துல சேக்கிழார் பெருமான் சொல்றாருங்க. திருக்குறுக்கை பதிமண்ணி திருவீரட்டானம் அமர்ந்து பொறுப்பு வில்லார ஏத்தி போந்து அன்னியூர் சென்று போற்றி பருக்கை வரை விரி பருக்கை வரை விரித்தார்தம் பந்தனை நல்லூர் பணிந்து விருப்புடன் பாடல் இசைத்தார் வேதம் தமிழால் விரித்தார் என்று சொல்லி சொல்றார். அப்ப தேவாரங்கள் எல்லாம் நமக்கு தமிழ் வேதம்ங்க, திருமந்திரம் நமக்கு தமிழ் ஆகமம் அப்படிங்கிறது பெரிய புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் வேதம் பாடினார், தாளம் பெற்றார் ஞானசம்பந்த பெருமானுடைய வரலாற்றில். இப்ப இங்க ஆகமமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா இவர் சொன்னதுதான், சடையார்தாம் தந்த ஆகம பொருள் அப்படின்னார். சிவபெருமான் தமது ஈசான மூர்த்தத்தில் சத்தியோசாத முதலிய ஐந்து திருமுகங்களாலும் அருளியவை காமிகம் முதலிய இருபத்தி எட்டு ஆகமங்கள். இருபத்தி எட்டு ஆகமங்களை தன்னுடைய ஐந்து முகங்களிலே இருந்து பெருமான் நமக்கு அருளி இருக்கிறார். அவற்றின் பொருள் என்னன்னா, சரி சரியையாதி நாற்பாத நிலைகளும் முப்பொருள் முப்பொருள் நிச்சயமும் சாதனமும் பயனும் முதலியவை.